நேற்றைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் தமிழ்நாடை தாண்டி இந்திய அளவிலே வட இந்தியாவில் குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் கல்லூரி பல்கலைக்கழகங்களில் பெரியாருடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டிருக்கிறது. திராவிடர் கழகத்தின் சார்பில் நேற்றைக்கு சென்னையில் தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய சிறப்புரையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. அதே நேரத்தில் கரூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா நேற்றைக்கு நடைபெற்றிருக்கு. இந்த நேரத்தில் தான் இன்னைக்கு காலையில செய்தியாளர்கள் சந்திப்பில் எதிர்க்கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் ரெஸ்ட் ரூம் போனா கூட உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் இனிமே போகணும் அப்படின்ற அளவுக்கு பேசியிருப்பதாக செய்திகள் வருது. இந்த நேரத்தில் தான் பலதரப்பட்ட அரசியல் சூழலில் இவர் போய் அமித்ஷாவை சந்தித்தது, வந்தது, போனது, இதுக்கு இடையில் இது பேசுபொருளான ஒரு நேரத்தில் தான் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த மிக முக்கியமான சமூக நீதி சார்ந்த, இன்னும் சொல்ல போனால் நாம் எல்லோரும் உச்சி முகர்ந்து வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில், இந்த பரபரப்பான சூழலில் அதை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை பலரும் தவற விட்டிருக்கலாம். ஆனால் நாம் அந்த திட்டத்தை பற்றி நிச்சயமாக பேச வேண்டும் என்பதற்காகவும், அண்ணாவை பற்றி பேசுவதற்கு உண்மையாகவே அண்ணாவின் பெயர் தாங்கிய கட்சிக்கோ, இன்றைக்கு அண்ணாவை படமாக பயன்படுத்தக்கூடிய புதிய கட்சிகளுக்கோ தார்மீகமான ஒரு குறைந்தபட்ச அதை உரிமைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி அல்லது தகுதின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி இருக்கிறதா என்பதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ முழுமையா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நடந்த முப்பெரும் விழாவில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பல செய்திகளை பேசியிருக்கிறார். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அண்ணாயிசம் என்பதை மாற்றி அமித்ஷாயிசமா நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்தில் நேற்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் பேசுறப்பயுமே, என்னதான் இருந்தாலும் தாய் கழகம்ன்ற முறையில எங்களுக்கு என்ன மிகப்பெரிய பிரச்சனையா இப்ப இருக்குன்னு கேட்டா, அன்றைக்கு இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த அம்மா மோடியா இருந்தாலும் இங்க வந்தப்ப அவரை பார்த்து மனு கொடுப்பாங்க, அவர் அவங்கள பார்க்க போறப்பதான் மனுவையே அந்த அம்மா கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நீங்க ஒட்டுமொத்தமாக டெல்லியில் போய் கூடாரமிட்டு எதுக்கு எடுத்தாலும் அமித்ஷாவை போய் பாக்குறீங்களே, ஒரு மாநில கட்சியாக அண்ணா பெயர் தாங்கி இருக்கக்கூடிய இந்த கட்சிக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு சுயமரியாதைக்கான இழுக்கு, இதை அதிமுகவினுடைய தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற வகையில் பேசியிருந்தார்கள். இப்ப அண்ணாயிசத்தை விட்டு அமித்ஷாயிசத்தை நோக்கி அதிமுக சென்றது இன்று நேற்றல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்போது முதல்வராக வந்தாரோ அந்த நாளிலிருந்து எதிர்கட்சி தலைவரா மாறின இன்னைக்கு வரைக்கும் இனிமேல் அவர் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்குமே அவர்களால் ஒருபோதும் பேரறிஞர் அண்ணா அவர்களை ஒரு தலைவராக தார்மீகமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டா பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசியது மாநில சுயாட்சியை, மாநில உரிமையை. மாநில சுயாட்சினா நம்ம பக்கம் பக்கமா பேசி புரிய வைக்க வேண்டியதில்லை. எப்படி ஒரு தனி மனிதருக்கு சுயமரியாதை முக்கியமோ அதே போல் ஒரு மாநிலத்திற்கான சுயமரியாதையை பேசக்கூடிய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், அதற்கு பெயர் தான் மாநில சுயாட்சியாக வடிவமைக்கப்படுகிறது, வளர்ந்து நிற்கிறது. அந்த மாநில சுயாட்சியை பேசி அதை உள்வாங்கி அதற்கு ஒரு செயல் திட்டம் கொடுத்ததுனால்தான் தேசிய கட்சிகளுக்கு எதிராக நின்று வென்று ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடிக்க முடியுது. அன்றைக்கு அண்ணா அவர்கள் மாநில சுயாட்சிக்கு போட்ட ஒரு விதை தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியாக, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி பிஜேபியாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் கெஞ்சி கூத்தாடி மன்றாடி ஐயோ எங்களுக்கு இதை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கிற இடத்தில் இல்லாமல் எங்களுக்கு இது தேவை, இது எங்களுடைய அடிப்படை உரிமை, இதை கொடுக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வாதாடி கூட எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்வோம், வரவேண்டிய நிதியை வாங்கிப்போம் அப்படின்னு சுயமரியாதையோடு பேசக்கூடிய உணர்வை தந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை ஆயிருக்குன்னு பார்த்தா, அதிமுகவில் நடக்கக்கூடிய அது உட்கட்சி சண்டையா இருக்கலாம், இவங்க அவங்களோட இருக்காங்களா இல்ல அவங்க அவங்க கூட இருக்காங்களா, இவங்கெல்லாம் சேர்ந்து யார் கூட இருக்காங்க, இந்த கூட்டணி விவகாரம், உட்கட்சி விவகாரம், இதையெல்லாம் தாண்டி அண்ணாவின் பெயர் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு படத்துல கேட்பாங்க, ஏன்பா ஆனா உன்னா உங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துடுற, நீ ஏன் பேச வேண்டியதானன்ற மாதிரி, எதற்கெடுத்தாலும் நாங்கள் போயிட்டு அமித்ஷாவை தான் சந்திப்போம். இதை வேற நீங்க பார்க்க போனா உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா, நாங்க அங்க என்ன பேசணும்னு உங்ககிட்ட சொல்லணுமானா, அருமை அதிமுகவினுடைய தொண்டர்கள் நம்ம கேட்கறத விட அவங்க கேட்கணும். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க அமித்ஷாவை ஒரு அண்ணனாவோ மாமன் மச்சானோட முறையோடையோ ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரு கூட்டாளியாக ஒரு நண்பராக போய் சந்திச்சீங்கன்னா ஏன் போய் அமித்ஷாவை பார்த்தீங்க, எதுக்கு போனீங்கன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. நீங்க போய் அவருடைய கல்யாணத்துக்கோ இல்ல அவங்க வீட்டு காது குத்துக்கோ அவங்க வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கோ போனீங்கன்னா யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனால் நீங்க அமித்ஷாவை, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க போகக்கூடிய தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எடப்பாடி பழனிசாமி போறப்ப அங்க என்ன நடந்தது அப்படின்றது பொது வாழ்க்கையில் அரசியலில் எல்லாரிடத்திலும் குறிப்பாக செய்தியாளர்கள்ட்ட பதிவு செய்ய வேண்டியது சரியா தப்பா அப்படின்றத அதிமுகவின் தொண்டர்கள் யோசிக்கட்டும். அதுக்கு அடுத்து அண்ணா பேசிய எதையெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்திருக்கிறீர்கள்? இருமொழி கொள்கையை, மும்மொழி கொள்கை தான் நாங்க கொண்டு வருவோம்னு சொல்லி அதுக்கு ஒரு டிராஃப்ட் தயாரிச்சு அதுல புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல சமஸ்கிருதத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இருமொழி கொள்கையை தாண்டி 3 லாங்குவேஜ் பாலிசின்னு பேசக்கூடியவர்கள் பிஜேபி வகைராக்கள், சங்க பரிவார் கூட்டம். அதை முதன்மையாக வலியுறுத்தி இந்திய நீ கத்துக்கிட்டு தான் ஆகணும், கத்துக்கிட்டனா நல்லது, ஹிந்தி தெரியலனா ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு வாய்ப்பு கிடக்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஹிந்தி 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 என்று பேசக்கூடிய அமித்ஷா கிட்ட போய் நீங்க சவகாசம் வச்சிருக்கீங்கன்னா அது அண்ணா பெயர் தாங்கிய கட்சி அண்ணாவிற்கு செய்யக்கூடிய நன்மையா, அண்ணாவின் கொள்கையை புரிந்து கொண்டதற்கு அடையாளமா? இந்த கேள்வியை கேட்பாங்களா மாட்டாங்களா? இதை கேட்டா இதுக்கு நேரடியாக பதில் இல்லாமல் ஐயோ முய்யோன்னு தரம் தாழ்ந்து நான் ரெஸ்ட் ரூம் போனா கூட உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா அப்படின்ற அளவிற்கு அரசியல் செய்யக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கு அப்படின்ற வேதனை அதிமுகவின் தொண்டர்களுக்கு இருக்காதா? இது எல்லாவற்றையும் தாண்டி நீங்க பிஜேபியோடு கூட்டணி வைக்கிறப்ப நம்ம 1000 முறை கேட்ட கேள்வி, அவங்க நீட்டை கொண்டு வராங்க, நீங்க அப்ப நீட்டை ஏத்துக்கிறீங்களா? அவங்க கொண்டு வரக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஒருவேளை அப்படி ஏத்துக்கிட்டா மாநில சுயாட்சியை பேசிய, மாநில உரிமையை பேசிய, மாநிலத்தின் சுயமரியாதையை பேசிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகமா இருக்காதா? அண்ணா வழியும் இல்லை, நாங்கள் ஜெயலலிதா அவர்கள் வழியிலும் இல்லை, அப்ப நாங்க இன்றைக்கெல்லாம் அமித்ஷா வழியில் தான் பயணிப்போம்னு சொன்னா அதை அமித்ஷாயிசம் என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்லுவது? இந்த நேரத்தில் தான் இதையெல்லாம் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப மிக முக்கியமாக சமூக நீதி கண்ணோட்டத்தோடு ஒரு தாய் உள்ளத்தோடு நமக்கு நினைத்து பார்க்கிற போதே நெகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது 2 நாட்களுக்கு முன்னால், அன்பு கரங்கள் திட்டம். இதை உள்ளபடியே நாம் வாழ்த்தணும். ஏன் வாழ்த்தணும்னு கேட்டா, நிறைய முறை தனி பெற்றோர்களால் வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளுடைய சிக்கல்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். சமூகத்தில் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் இதை பற்றி பேசணும் அப்படின்றத வாய்ப்பு கிடைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் பதிவு செய்துட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் தான் கடந்த 2024 நம்ம தொடர்ந்து புத்தகங்களை அறிமுகம் செய்யற மாதிரி இன்றைக்கு அந்த புத்தகத்தை இந்த தலைப்போடு ஒட்டி இருப்பதால் அவசியம் நாம் அறிமுகம் செய்ய வேண்டும். குழந்தைகள் நல செயற்பாட்டாளராக தொடர்ந்து குழந்தைகளோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் இனியன் அவர்கள் ஒரு புத்தகத்தை தொகுத்திருந்தார். இனியாவது புரிந்து கொள்வோமா தனிப்பெற்றோர்கள் குழந்தைகள் அப்படின்ற அந்த புத்தகத்தை. அந்த புத்தகத்தில் பல செய்திகளில் ஒரு தனி பெற்றோரிடத்தில் வளரக்கூடிய குழந்தைகள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், தனி பெற்றோர்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், தனி பெற்றோராக இருந்து அதுவும் அவர்கள் புலம்பெயர்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், இங்க இருக்கக்கூடிய முகாம்களில் இருந்தால் அவங்க சந்திக்கக்கூடிய சிக்கல்கள்னு பல கோணங்களில் சட்ட ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை வாசித்து அந்த நூலை ஆய்வு செய்யக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைச்சது. அப்ப பல செய்திகளில் பார்க்கப்படாத பக்கங்கள், சிந்திக்காத பக்கங்கள் எல்லாம் அவங்க பேசியிருந்தாங்க. இன்றைக்கு அவரை போன்ற அந்த குழந்தைகள் நல ஆர்வலர்கள், குழந்தைகள் நல செயற்பாட்டாளர்கள் அந்த அன்பு கரங்கள் திட்டத்தை வாழ்த்தி வரவேற்கிறோம். என்ன காரணம்னா, 18 வயது வரை அந்த குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய். ஒண்ணு, அவங்க 2 பெற்றோரில் யாராவது ஒரு பெற்றோரை இழந்தவர்கள் அப்படின்றது மட்டும் கிடையாது. ஒரு பெற்றோரால் கைவிடப்பட்டு இன்னொரு பெற்றோரால் வளரக்கூடிய குழந்தைகள், அந்த பெற்றோர்களால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள், ஒரு பெற்றோர் இருந்து இன்னொரு பெற்றோர் சிறையில் இருந்தால் கூட அந்த குழந்தைக்கு, ஒரு பெற்றோர் இருந்து இன்னொரு பெற்றோர் இல்லாமல் இருக்கக்கூடிய பெற்றோர் நோய்வாய்ப்பட்டு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற சூழலில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இப்படின்னு அதை வகைப்படுத்தி இருக்காங்க. இந்த வகைப்படுத்தலில் வரக்கூடிய 6000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் 2000 அப்படின்ற திட்டத்தை வகுத்து 18 வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்க போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு தந்தை அல்லது தாய் ஜெயிலுக்கு போயிட்டாங்க, சிறைச்சாலையில இருக்காங்கன்னு சொன்னா அவர்கள் செய்த குற்றத்தை, அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் சிறைக்கு போன பிறகு குற்றம் செய்த அவர்கள் மட்டும் அந்த குற்றத்தை, அந்த சொற்களை, அவப்பெயர்களை தாங்காமல் அவமானத்தை இந்த குழந்தைக்கும் கடத்தும் இந்த சமூகம். ஒன்றுமே அறியாத, அப்பா என்ன தப்பு பண்ணாரு, அம்மா என்ன தப்பு பண்ணாங்கன்னு கூட தெரியாத வயதில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைக்கும் சேர்த்து அந்த குற்றம் சுமத்தப்பட்டு அவங்க குடும்பத்தில் அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த 2000 என்பது அந்த குழந்தைகளை கையை பிடித்து தூக்கிவிடக்கூடிய ஒரு திட்டம். அதே நேரத்தில் தான் ஏற்கனவே காலை உணவு திட்டத்தை பற்றி பேசுகிற போது நான் நெகிழ்ந்து போய் சொல்லியிருக்கேன். நிறைய தனிப்பெற்றோர்கள், அந்த தாய்மார்கள், ஐயோ நம்ம சாப்பிட கொஞ்சம் தான் இருக்கு, இந்த பிள்ளை மட்டும் காலையில சாப்பிட்டுட்டு போயிடட்டும்னு நினைக்கிறப்ப காலை உணவு திட்டம் அந்த குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, நீ ஸ்கூல்ல வந்து சாப்பிட்டுக்கப்பா, வீட்டுல இருக்க சாப்பாட்டை அந்த தாய்மார்களும் சாப்பிட்டுக்கட்டும்ன்ற அளவில் தான் அந்த திட்டத்தினுடைய விரிவான சிந்தனையை நம்ம பார்க்க முடியும். அப்படி எப்படி காலை உணவு திட்டம் இன்னும் ஒரு கால் நூற்றாண்டுகளில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை, கல்வி புரட்சியை, சமூக புரட்சியை நிச்சயம் ஏற்படுத்தும். இது எல்லாமே செலவு கிடையாது, அந்த குழந்தைகள் மீது இந்த சமூகம் விதைக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட். அதை தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக உருக்கமாக அந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை அறிமுகம் செய்துவிட்டு, உங்களுக்கு நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க படிங்கன்னு சொல்றாங்கல்ல. யாராவது ஒருவர் நாம் உடைந்து போய் இருக்கக்கூடிய இடத்தில், நலிவடைந்து இருக்கக்கூடிய இடத்துல நான் பாத்துக்கிறேன், நீ விடு, நீ மேலவான்னு சொல்லக்கூடிய அந்த சொற்கள் அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தான் எவ்வளவு வலிமையானதுன்னு புரியும். ஒரு காலத்திலும் இந்த பணம் வீணாக போகாது. அதுல ஒரு குழந்தை பேசுறப்ப சொல்றாங்க, எனக்கு பிடிச்சதை நான் வாங்கிப்பேன், இந்த காசை நான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல. பிடித்ததை வாங்குவதற்கு வாய்ப்பில்லாமல் இருப்பதற்கு பெற்றோர் இல்லை என்ற ஒரு காரணம் ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இது மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகையப்ப இது என்ன காசு, இதெல்லாம் உங்களுக்கு பிச்சை அப்படி இப்படின்னு எதிர்கட்சிகள் பேசினாங்க. நிறைய விமர்சனத்துக்கு உள்ள ஆனப்ப அதை பெற்று பயனடையக்கூடிய அந்த பெண்களுக்கு தான் அந்த 1000 ரூபாயுடைய வாய்ப்பு, மகிமை எல்லாமே தெரியும். அந்த பிஞ்சு குழந்தைகள், இந்த பணம் அவர்களுக்கு எவ்வளவு தேவை, அவர்களுடைய சுயமரியாதையை மீட்டுக் கொடுக்கும், நீ படிடா தங்கம் நாங்க இருக்கோம்னு சொல்லக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை விதைக்கும். எந்த வகையில் பார்த்தாலும் சமூகம் உண்மையாகவே உச்சி முகர்ந்து வரவேற்று கொண்டாட வேண்டிய திட்டங்கள் வரிசையில் அன்புக்கரங்கள் திட்டம் முதன்மையானதாக இருக்க வேண்டும். பரபரப்பான ஒரு அரசியல் சூழல், எடப்பாடி பழனிசாமி அங்க போனாரு, இங்க வந்தாரு, இது எல்லாமே இங்க நடக்கக்கூடிய அரசியலில் எந்த ஒரு திருப்பத்தையும் ஏற்படுத்த போறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜெயிக்கணும்னு நினைச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேலை பார்த்தாருன்னா தான் அதற்கான முன்னோட்டங்களை செய்வார். நான் பிரிஞ்சு போன யாரையும் சேர்க்க மாட்டேன், கூட்டணியை பற்றி இருக்கிறவங்களையும் பிச்சுக்கிட்டு போக விடுவேன் அப்படின்றது ஜெயிக்கணுன்ற எண்ணத்தில் கிடையாது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் அமித்ஷாவிடம் போய் பிஜேபியிடம் போய் சரணடையக்கூடிய நேரத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இத்தனை தேவையான அடுத்த தலைமுறைக்கு தேவையான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற செய்தியை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நிச்சயம் அன்புக்கரங்கள் திட்டம் பல குழந்தைகளை கைப்பிடித்து மேலே தூக்கிவிடக்கூடிய சமூக நீதி திட்டங்களில் ஒன்றாக அமையும். வாழ்த்துவோம், அதனை வரவேற்போம். நன்றி.